பூனை ஒன்றுங்க அங்கே ஓடுது இங்கே ஓடுது, யாரையோ தேடுது, யாரை தேடுது அப்படின்னு எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. நான் உட்காந்துருக்க இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் அங்கே எங்கேயும் கத்திக்கிட்டு அப்படி இப்படின்னு போய் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு பூனை வளர்த்த அனுபவம்லாம் நிறையா இருக்குங்க. இப்போ பூனை வளர்க்கலை. ஒரு வழியாக அந்த பூனை என்னைய பார்த்துருச்சு. நான் இருந்த இடத்துக்கு பாபா அப்படின்னு கூப்பிட்ட உடனே ரெண்டு பேர் உட்காந்துருக்கோம். ஒருத்தரை தாண்டி என்கிட்ட அந்த பூனை வருது அப்படின்னா இப்போ சொல்லுங்கள், நான் கெத்தாக சொல்லிக்கலாம்ல, இவங்களை போல் இருக்கிற ஜீவராசிகளுக்கு பிடிச்ச ஒரு நபராக நான் இருக்கேன் அப்படிங்கிறத. என் குரலை கேட்டுருச்சு, என்கிட்ட வந்துருச்சுங்க. அப்படியே பவ்யமாக நடந்து வந்து என் கை இருக்கிற இடத்துல அது தலையை கொண்டு வந்து காட்டுது. மறுபடியும் மறுபடியும் என் கிட்டேயே அது வந்து வந்து நிற்கவும் எனக்கே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. ஏ உனக்கு தெரிஞ்ச பூனையாக இருக்க போகுது அப்படின்னு எதுவும் கேட்டுறாதீங்க. ஏன்னா எனக்கு தெரியாதுங்க அந்த பூனையை. இன்றைக்கி தான் முதல் முறையாக அந்த பூனையை நான் பார்த்தேன். கல்யாணத்துக்கு முன்னால் ஒரு பூனை வளர்த்தங்க. என்னுடைய கல்யாணம் ரெண்டு நாள் இருக்க அந்த பூனை வந்து இறந்துருச்சு. அதனாலேயோ என்னவோ இந்த பூனையை நம்ம வளர்த்து அதுக்கப்புறம் ஏதாவது ஆச்சு அப்படின்னாக்கா நமக்கு மனசு தாங்க மாட்டேங்குது அப்படின்னு பூனை வளர்க்குறதையே நான் வந்து விட்டுட்டேன். மீண்டும் மீண்டும் இந்த பூனை போகிறது திரும்ப என் கைக்கிட்ட வந்து நிற்கிறது, போகிறது திரும்ப வந்து என் கைக்கிட்ட நிற்கிறதுமா பண்ணையில் முன்னால் வளர்த்தோம் பார்த்தீங்களா பூனை, அதோட நினைவுகளை மறுபடியும் வர வச்சிருச்சு. ஏன்னா படிக்க உட்காரும்போது அது அப்படி தான் புக்கை தூக்கிட்டு ஓடிரும், நோட்டை தூக்கிட்டு ஓடிரும், பேனாவை தூக்கிட்டு ஓடிரும், கொண்டு போய் எங்கேயாவது போட்டுட்டு வந்து என்னை தடவி கொடு அப்படின்னு சொல்லி என் பக்கத்துலேயே வந்து நிற்கும். இதை விட ஆச்சரியப்படுற விஷயம் என்னென்னா, ஒரு தட்டு வச்சு அதில் கொஞ்சம் சாப்பாடை வச்சோம்னா கிளி, பூனை, நாய், மாட்டோட கண்ணுக்குட்டி இது எல்லாமே வந்து அந்த தட்டில் எடுத்து சாப்பிடும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்து அனுபவித்து வளர்ந்த பாக்கியம் எனக்கு நிறையவே இருக்குது. இந்த பூனையை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். போகிறது திரும்ப வந்து என் கைக்கிட்ட நிற்கிறது, போகிறது திரும்ப வந்து என் கைக்கிட்ட நிற்கிறது, இதையே தான் பண்ணிகிட்ருக்கு. இந்த பூனை எங்கே இருக்குது அப்படின்னா சேலையூரில் இருக்கிற ஒரு முருகன் கோவிலில் தாங்க இருக்குது. இது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு நபரால் வளர்க்கப்படுது. திடீர்னு பார்த்தா கோவில் கோபுரத்தில் உட்காந்துருக்கு, திடீர்னு பார்த்தா தரையில் இருக்குது. யார் பிடிச்சிருக்கோ அவங்க கிட்ட போய் நிற்கிது. குறிப்பாக இது என்கிட்டயே மறுபடியும் மறுபடியும் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குங்க. அதை நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக பகிர்ந்துக்கத்தான் போகிறேன். கோவிலுக்குள்ளே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தேங்க. வர்ற வழியில் ஒரு ஓரமாக அந்த பூனை படுத்திருந்தது. நான் யதார்த்தமாக கிட்ட போய் அதுக்கிட்ட கேட்க கேட்க அது எனக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருந்தது. ஆனால் என்ன அப்படின்றது எனக்கு புரியலை. நான் கேட்குற கேள்வி எல்லாத்துக்குமே அது ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருந்தது. பொதுவாகவே இந்த ஜீவராசிகள்லாம் கோவமாக இருக்காங்களா, நம்ம கூட ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்களா அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. சில பேர் பார்த்த உடனே ஐயோ இன்னும் பயந்து ஓரமாக ஒதுங்கி ஓடிடுவாங்க. ஆனால் நம்மளை மாதிரி ஆட்களுக்கு இவங்க எப்படி என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட போய் விளையாடக்கூடிய அந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச நபர்களில் நானும் ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால இவங்க மைண்ட் செட்டை புரிஞ்சுக்கிட்டு இவங்க கிட்ட போய் கூப்பிட்ட உடனே நம்ம கை கிட்ட வந்து நின்றுட்டாங்க. நானும் அவங்க கூட கொஞ்சம் நேரம் நேரத்தை ஒதுக்கி உட்காந்து பேசி விளையாடி அவங்க தலையை தடவி கொடுத்து இதெல்லாம் பண்ண உடனே அவங்களுக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போச்சு போல். பூனை ஒரு அரை அரைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், தாங்க முடியாத வலியை ஏற்படுத்தும். ஆனால் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக அதுக்கிட்ட பழகுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கிட்ட வந்து நம்ம கூடவே இருக்கும்.
வண்டியை தேடி எல்லாம் வருமா?
அப்படி இப்படின்னு ஒரு வழியாக கையில் தூக்கி வச்சாக்க பச்சை புள்ள மாதிரி கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கையில் உட்காந்துருச்சுங்க.
இப்படியெல்லாம் அந்த பூனையோட விளாண்டுட்டு கடைசியில் கொஞ்ச நேரம் போய் வெளியில் உட்காரலாமேன்னு ஒரு இடத்துல உட்காந்தா அந்த இடத்துக்கு தாங்க இந்த பூனை என்னைய தேடி வந்துருச்சு.
அடுத்து அடுத்து வேறு பிஸ்கட் வாங்கிட்டு வரேன், ஓகேயா? ஆ,
பாசங்கிற ஒரு விஷயத்த மனுஷங்கள்கிட்ட மட்டும் இல்லை, எந்த ஜீவராசிக்கிட்ட நாம் காமிச்சாலும் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாம் இருக்கிற இடம் தேடி அந்த உயிர் வந்து சேருங்க.
என்ன? ஆ, next time next time biscuit.